கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக தேவன் நம்முடைய வாழ்க்கை அனுமதிப்பதும் அவர் அனுமதியாததுமான காரியங்களை குறித்து தான் நாங்கள் தியானிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், வியாதிகளை ஆண்டவர் அனுமதிக்கும் பொழுது நாம் அநேக வழியில நிலை குலைந்து போகிறோம், வேதனைப்படுகிறோம், துக்கப்படுகிறோம். சில வேளை நாம் அதில் பின்வாங்கி போகிற சூழ்நிலையும் காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் அனுமதிக்கிற காரியம் அது நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும். ஆமென். தானியேலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல பார்க்கும் பொழுது தானியேலுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ராஜாவை தவிர வேறு யாரையும் முப்பது நாளைக்கு யாரும் வணங்கக்கூடாது என்ற சட்டம் வந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் வீட்டு அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அல்லேலூயா. பாருங்க, சட்டம் உண்டானதுக்கு பிறகு அவனுக்கு தெரியும், நாம் ஜெபம் பண்ணினால் தான் செய்கிறது போல தன்னை சிறை சிங்கத்தின் கெபியிலே போடுவார் என்று தெரிந்தும் மூன்று வழியும் பல ஜன்னலை திறந்து வைத்து அவன் ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறான். அது நிமித்தம் என்ன நடக்குது அடுத்த வசனத்துல பார்க்கிறோம். அங்கே அவனுடைய எதிரிகள் அவனை வந்து பார்த்து கண்டுபிடித்து ராஜா அவனிடத்தில் கொண்டு போகிறார்கள். ராஜா கிட்ட கட்டளை பிரகாரம் அவன் சிங்கக்கெபியிலே போடப்படுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கக்கெபியிலே போடுகிறான், சிங்கக்கெபியிலே போடப்படுகிறான். அழகாக வேதம் எங்களுக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. தேவன் அங்கே சொன்னபடியே அங்கே அந்த தேவன் உடைய பிள்ளை, தேவனுடைய சமூகத்துல காத்திருந்த பிள்ளை, இப்படி ஒரு துயர சம்பவம் நேரிடும் போது நம்மளை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை. ஆனாலும் அங்கே பார்க்கிறோம், தானியேலை தூக்கி போட்டார்கள். ஆனால் ராஜா அடுத்த நாள் ஓடி வருகிறான். இருபது வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது ராஜா ஓடி வந்து, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைபடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தார் வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கிறான். அப்பொழுது தானியேல் சொல்றான், என்னை சேதப்படுத்தாதபடி, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகள். நம்முடைய ஆண்டவர் நம்மளை நெருக்கத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறாருண்டா, நம்முடைய கஷ்டத்துக்குள் அனுமதிக்கிறாருண்டா, நம்மளை அழிக்கிறதுக்காக அல்ல, அது கூட அவருடைய நாமத்தை மகிமைப்படுவதற்காக. ஆமென். அவன் சிங்க கவியில போடப்பட்ட பொழுதுதான் கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டி போடுகிறார். அந்த இடத்துல ராஜா பார்க்கிறான், சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட தேவனே மெய் தேவன் என்று அறிக்கை செய்கிறதை குறித்து நம்ம காணக்கூடியதா இருக்கிறது. இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்ள எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக என்ன செய்வனுமா?
நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். ஆமென். ஒரு ராஜா அறிக்கை செய்கிறான். காரணம் என்ன? அந்த ராஜ்யம் எங்கும் அறிக்கை பண்ணுகிறான். ஜீவனுள்ள தேவன், அவருடைய தேவனுக்கு அந்த தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறான். இப்படி ஒரு சூழ்நிலை வருகிறதுக்கு காரணமே தானியேல் அந்த நெருக்கமான சூழ்நிலைக்குள்ள போனதுதான். ஏனென்றா ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய அவர் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ஆமென். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, நெருக்கங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, வேதனை வரும்போது துவண்டு போக வேண்டாம். கர்த்தர் அது கூட உன்னில் மகிமைப்படுவார். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.